வணக்கம். நரி தந்திரத்தை பயன்படுத்திய திருமாவளவன் வசமாக சிக்கிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுபான கடைகள் மூடப்படுமா? அதிரடியான தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள் உள்ளது. கடந்த மக்களவை தேர்தலில் திமுகவுடன் கூட்டணி அமைத்து விடுதலை சிறுத்தைகள் இரண்டு தொகுதிகள் திமுக ஒதுக்கியது. இரண்டு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெற்றது. இந்த நிலையில்தான் இரண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதற்கான ஏற்பாடுகளை விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருந்தார். இது அறிவிக்கும் பொழுது முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவில் இருந்தது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அறிவிப்பை தொடர்ந்து தமிழகத்தில் அதிமுக விஜய் அவர்கள் தொடங்கிய தமிழக வெற்றிக் கழகம், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களுக்கும் அழைப்பிதழ்களை கொடுத்துள்ளார். ஆனால் பாஜகவோ அல்லது பாமகவோ இதில் கலந்து கொள்ள கூடாது என்றும் அவர் குறிப்பாக கூறிவிட்டார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆட்சியே கூட்டணியோடு அமைக்க வேண்டும் என்று ஆதாயம் ஏற்படும் விதமாக திருமாவளவன் அவர்கள் இந்த காயை நகர்த்தி இருக்கிறதாக அரசியல் வட்டாரங்களில் கடந்த ஒரு வாரமாக பேச்சுக்கள் அடிபட்டது. ஆனால் எதிர்பாராத விதமாக இன்று முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து மது ஒழிப்பு மாநாட்டிற்கு அழைப்பிதழை கொடுத்துள்ளார். இது எப்படி இருக்கிறது என்றால், முதல்வர் ஸ்டாலின் அவர்களது கையில் தீப்பந்தத்தை கொடுத்து முதல்வர் ஸ்டாலின் வீட்டையே கொளுத்தும் விதமாகத்தான் இது அமைந்திருக்கிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் மதுபான கடைகளை படிப்படியாக மூட சொல்ல வைப்பதுதான் இதற்கு மிக முக்கியமான காரணம். மூன்று ஆண்டுகளில் இதுவரை எத்தனை மதுபான கடைகள் மூடப்பட்டது என்பதை மேடையில் முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பேசி அதில் அவர் சிக்க வைக்க வேண்டும் என்பதற்காக திருமாவளவன் போட்ட மாஸ்டர் திட்டம் என்பதற்கேற்பதான் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்திய ஒன்றிய அரசு சட்டம் நாற்பத்தி ஏழு சரத்தின்படி தேசிய மதுவிலக்கு கொள்கையை உருவாக்கி தனிச்சட்டம் ஒன்றை இயற்ற வேண்டும் என்று திமுகவிற்கு சேர்ந்து வலியுறுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள் என்று திமுகவை சிக்க வைக்கும் விதமாக தொல் திருமாவளவன் கூறியிருக்கிறார். இதற்கு மிக முக்கியமான காரணமே ஆட்சியில் அதிகாரம் எங்களுக்கு வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டிதான் தற்பொழுது கூட்டணியில் ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு இருந்தால்தான் எங்களுக்கும் பலம் இருக்கும் என்பதற்கேற்ப தொல் திருமாவளவனின் திட்டத்தில் ஸ்டாலின் வசமாக சிக்கியிருப்பதாக பாஜகவினர்கள் கூறியுள்ளனர். இது அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்த செய்தி, ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக சிவசேனா எம்எல்ஏ தெரிவித்திருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. மும்பையில் சிவசேனா கட்சியை சேர்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு பதினோரு லட்சம் ரூபாய் கொடுப்பதாக தெரிவித்திருப்பது காங்கிரசிற்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருப்பது மிகப்பெரிய ஒரு பரபரப்பை மும்பையில் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது மகாராஷ்டிராத்தில் சிவசேனை கட்சியை சேர்ந்த முதல்வர் ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த கட்சியின் எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட் இன்று பத்திரிகையாளர்களிடம் பேசுகையில், ராகுல் காந்தி அமெரிக்கா சென்றிருந்த பொழுது இங்குள்ள இடஒதுக்கீடு முறையை முடிக்க விரும்புவதாக கூறியுள்ளார். இதன் மூலம் காங்கிரஸ் கட்சியின் உண்மை முகம் வெளிவந்துள்ளது என்றும், இவ்வாறு பேசிய ராகுல் காந்தியின் நாக்கை அறுப்பவர்களுக்கு சன்மானமாக நான் பதினோரு லட்சம் ரூபாய் வழங்குவதாக கூறியுள்ளார். மேலும் ராகுல் காந்தியின் கருத்துக்கள் மக்களுக்கு செய்யும் மிகப்பெரிய துரோகம். மராத்தியர்கள், தங்கர்கள், ஓபிசி போன்ற சமூக இடஒதுக்கீடு கோரி போராடுபவர்களுக்கு அதற்கு முன் அதன் பலன்களை முடிவுக்கு கொண்டு வருவது பற்றி ராகுல் காந்தி பேசியுள்ளார். ராகுல் காந்தி அரசியலமைப்பு புத்தகத்தை காட்டி பாஜக அதை மாற்றிவிடும் என்று போலி கதைகளை பரப்பினார். ஆனால் நாட்டை நானூறு ஆண்டுகள் பின்னோக்கி கொண்டு செல்ல திட்டமிட்டு காங்கிரஸ் தான். அவர் பேசியது வன்மையாக கண்டிக்கக்கூடியது என்றும் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்திருக்கிறார். இந்த நிலையில்தான் மகாராஷ்டிரத்தின் புல்தானா தொகுதியைச் சேர்ந்த எம்எல்ஏ கெய்க்வாட் சர்ச்சைக்கு புதிதானவர் அல்ல. கடந்த மாதம் சிவசேனா எம்எல்ஏ ஒருவரின் காரை போலீஸ் அதிகாரி ஒருவர் கழுவும் வீடியோ வைரலானது. அது தொடர்பாக கருத்து தெரிவித்த கெய்க்வாட், போலீஸ் அதிகாரி காரில் வாந்தி எடுத்ததால் அவரே அதை துடைப்பதாக கூறியுள்ளார். அது மட்டுமின்றி கெய்க்வாட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டில் புலியை வேட்டையாடி அதன் பல்லை எடுத்து தனது கழுத்தில் சர்ச்சையில் சிக்கியதும் குறிப்பிடத்தக்கது. இதையும் காங்கிரஸ் கட்சியின் பிரமுகர்கள் பழைய விவாதங்களையும் முன்னிறுத்தி சமூக வலைதளங்களில் சிவசேனா கட்சியை பற்றியான தகவல்களையும் வெளியிட்டு வருகிறார்கள். இதனால் தற்பொழுது ராகுல் காந்தி அவர்கள் இந்தியா வருகை தரும் பொழுது அவருக்கு பாதுகாப்பு ஏற்படலாம் என்றும் பாதுகாப்பான சூழலில் அவர் வைக்கப்படுவார் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது.
அடுத்த செய்தி, அதிமுகவில் புதிய பதவி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்பு. அதாவது அதிமுகவின் இளைஞரணி துணை செயலாளர் பொறுப்பில் இருக்கும் எம் எஸ் ஆர் ராஜவர்மன் சாத்தூர் முன்னாள் எம்எல்ஏ அப்பொறுப்பில் இருந்து விடுவிக்கப்பட்டு கழக புரட்சித் தலைவி பேரவை இணைச் செயலாளராக நியமிக்கப்பட்டு உள்ளார். கழக கொள்கை பரப்பு துணைச் செயலாளராக கும்பகோணம் ரதிமீனா பி எஸ் சேகர், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளராக அரியலூர் முன்னாள் எம்எல்ஏ இளவழகன் ஆகியோர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளார்கள். தற்பொழுது இவர்கள் அனைவரும் எடப்பாடி பழனிசாமியின் தீவிர ஆதரவாளர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வருங்காலத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக யாரேனும் செயல்பட தொடங்கினால் இவர்களது ஆதரவு இருக்கக்கூடிய வகையில் இப்பதவியை அவர்களுக்கு கொடுக்க.
கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருப்பதாக ரகசிய தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றுள்ளது. சரி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாகவே அதிமுகவில் ஒன்றிணையும் என்று சசிகலா அவர்கள் கூறியிருந்தார். அது எப்படி என்று நாம் பார்க்கும் பொழுது, அதிமுக என்பது யாராலும் தோற்கடிக்க முடியாத ஒரு கட்சியாக விளங்கியது. எம்ஜிஆர் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று எந்த ஒரு பிரதிபலனும் இல்லாமல் கட்சியை தொடங்கினார். அதை சிறப்பாக ஜெயலலிதா அவர்களும் வழிநடத்தினார். அவர்களுக்கு பிறகு அந்த கட்சி எடப்பாடி பழனிசாமி என்ற பச்சை துரோகியிடம் மாட்டிக்கொண்டு இருக்கிறது என்றும் அது மக்களை உணர்ந்து விட்டார்கள். அதற்கான தண்டனையும் மக்களவைத் தேர்தலிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலிலும் கொடுத்து விட்டார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இது நடைபெறாது. அதற்கு முன்பாக டிசம்பர் மாதத்தில் நாங்கள் கட்சியை கைப்பற்றி விடுவோம். அதில் எடப்பாடி இருப்பாரா இல்லையா என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அது அவரது நடவடிக்கையை பொறுத்துதான் என்றும் சசிகலா அவர்கள் கூறியிருக்கிறார். அதிமுகவில் ஒருங்கிணைப்பாளராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் இருக்கிறார் என்று மீண்டும் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் கூறியிருப்பது மீண்டும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியாமல் அதிர்ச்சியில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் புதிய பதவியில் புதிய எடப்பாடியின் ஆதரவாளர்களை நியமித்து வருவதால் அரசியலில் எடப்பாடியை தகர்க்க முடியாத ஒரு நபராக, தலைவராக அதிமுக பார்க்கப்படும் என்று செய்தியையும் நம்மால் பார்க்க முடிகிறது.